நான் தான் உங்கள் நெல்லை டாக்ஸிக் கிட். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன நடந்துட்டு இருக்கு, எதனால பிரச்சனை போயிட்டு இருக்கு, என்னென்ன அங்க நடந்துட்டு இருக்கு, என்னென்னனால பிரச்சனை, எதனால பிரச்சனை, சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டை போட்டா யார் ஜெயிப்பா, யார் வந்து கடைசி வரை பெட்டிங் பண்ணுவாங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஓகேயா? ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண சொல்லிக்கிறேன், அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் ஏன் பிரச்சனை போயிட்டு இருக்கு, எதனால பிரச்சனை வந்துச்சு, நீங்க ஃபைட்டுன்னு சொல்றீங்க, ஆனா மிலிட்ரி மாதிரி எந்த குண்டு தூக்கியும் போடல, எந்த பிரச்சனையும் போடல, ஃபயர் எதுவும் ஆகல, ரெண்டு ஆர்மியும் போய் சண்டை போடல, ரெண்டு நாட்டுக்குமே போய் சண்டை போடல, அதெல்லாம் இல்லை. இங்க நடந்துட்டு இருக்கு என்னன்னா ட்ரேடிங் வார். என்னன்னா அமெரிக்கா வந்து சைனா வந்து ஃபியூச்சர் ரிஸ்க்காக யோசிக்கிறதுனால அவங்க வந்து ஏஐ வந்து டெவலப் பண்ணி ஃபியூச்சரை ஏஐங்கிறனால அவங்க நல்லா இன்க்ரிமெண்ட் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன பார்த்தோம்னா, சைனாவை அப்படி வளர விட்டா நமக்கு மேலே வந்துருங்கிறக்காண்டி சைனாக்கு போகிற ஏஐ சிப் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட்டோம். ஸோ ஏஐ சிப்பை கேன்சல் பண்ண உடனே கேன்சல் பண்ண மட்டும் இல்லாமல் சைனால இருந்து ப்ராடக்ட்ஸ் அமெரிக்காவுக்கு வர ப்ராடக்ட்ஸ் எல்லாருக்குமே டேக்ஸ் அப்படி இன்க்ரிமெண்ட் பண்ணிட்டோம். ஸோ இங்கே ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினா சைனா ப்ராடக்ட் இங்கே பதினஞ்சு ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு அமெரிக்காவில். ஸோ அதனால அவன் என்ன பண்ணான்னா, அமெரிக்காவை இப்படி பண்ணிட்டு இருக்கனால அமெரிக்கா தான் சொல்றதை வந்து யாரு கேட்காட்டினாலும் அவன் அவன் அப்படிதான், நான் சொல்றதானே செஞ்சாகணும், நான் தான் ட்ரம்ப் தான் புளுத்திங்கிற மாதிரி, ட்ரம்ப் தான் நான் தான் நம்ம தான்ங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கான். ஸோ யாருக்கு அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் ஃபைட் வச்சா யார் ஜெயிப்பா, யார் யார்கிட்ட என்னென்ன இருக்கு, யார்கிட்ட எவ்வளோ மேன் பவர் இருக்கு, யார்கிட்ட எவ்வளோ லேண்ட் ஏரியா இருக்கு, யார்கிட்ட என்னென்ன இருக்குங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லாஸ்ட் வரை இந்த வீடியோ பாருங்க என்ன பண்றாங்க என்னங்கிறத. ஸோ வாங்க பார்ப்போம். China versus America, United State. So man பவரில் பார்த்தோன்னா அவங்க எல்லாத்துக்குமே தெரியும் சைனாவில் தான் பாப்புலேஷன் அதிகங்கிறது. ஸோ ஏர் பவரில் வந்து ஓகே யூஎஸ் ஒன்றுக்கு ஒன்று, சரிங்களா? அடுத்து சைனா லேண்ட் பவரில் வந்து சைனா தான் அதிகம், நேவல்லையும் சைனா தான் அதிகம், நேட் ரிசர்ஸ் உலக தொழில அமெரிக்கா தான். ஸோ பார்ப்போம் இதில் என்னென்ன பார்க்க போகிறோன்னா கப்பல். ஸோ அடுத்து ஆர்மி பார்ப்போம். கப்பல் வழியாக த அடி போய் அடித்தாங்கன்னா யார் அடிப்பாங்கன்னா சைனாக்காரன் தான். ஏன்னா சைனாக்காரன் தான் அதிகமாக இருக்குது. அமெரிக்காக்காரங்கிட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டி கிட்ட இருந்த மாதிரி இருக்குது, சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸோ கப்பல் வழியாக போனால் சைனாக்காரன் வின் பண்ணிடுவான். வானத்தில் பறந்து வந்து அடித்தாங்கன்னா யார் எவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்ஸ் வந்து யாருக்குன்னா அமெரிக்காக்காரன் தான். அங்கேருந்து ஸ்வாங் ஸ்வாங் விட்டுருவான் எல்லாத்தையுமே, சல்லு சல்லுன்னு காணாமல் போயிடும். ஸோ லேண்ட் ஃபோர்ஸில் வந்தாங்கன்னா சைனா தான். ஏன்னா சைனாவை இவன் அடித்து முடிக்கிறதுக்குள்ள அது எவ்வளோ பெரிய இடம், ஸோ ஈஸியாக அடிச்சிருவாங்க. லேண்ட் ஃபோர்ஸில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து சான்ஸ் சைனாக்கு தான் சொல்கிறாங்க. அதிக பர்சன்டேஜ் சான்ஸ் சைனா தான். ஏன்னா அவங்க அட்வான்டேஜ் அதிகம் அதிகம்.
ஸோ வந்து மிலிட்ரி பட்ஜெட் பாருங்க, சைனாக்காரன் எவ்வளோ போட்டிருக்கான், இவன் எவ்வளோ போட்டிருக்கான், கிட்டத்தட்ட டபுள் மடங்கு. ஏன்னா இங்கே ஆள் கிடையாது அமெரிக்காவில். என்னதான் சண்டை போட பைசா வச்சிருந்தா ஆள் வேணும். ஸோ கண்டிப்பாக வந்து ரெண்டு பேருக்கும் மேட்ச் நடந்ததுன்னா, ஃபைட் நடந்ததுன்னா யார் வின் பண்ணுவாங்கன்னு தெரில. யார் வின் பண்ணாலும் என்ன, சண்டை போடாமல் அமைதியா இருங்க, நாடு நல்லா ஓட்டு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம். Bye. This is Nellai Mike.